இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முத்தியால்பேட்டை சிறுமி கொலை குற்றவாளி விவேகானந்தன் சிறையில் தற்கொலை. காலாப்பட்டு போலீசார் விசாரணை. வாழ வழியில்லை, எங்களை கைலாசா தீவிற்கு அனுப்புங்கள். மக்கள் குறை கேட்பு கூட்டத்தில் அரியங்குப்பம் மக்கள் மனு. மின் கட்டண உயர்வை எதிர்த்து அதிமுக உண்ணாவிரதம். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர், சமூக அமைப்புகள் ஆதரவு. புதுச்சேரி அரியங்குப்பம் பகுதி செட்டிக்குளம் மக்கள் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் ரேஷன் அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்து வாழ வழி இல்லாத எங்களை கைலாசா தீவிற்கு அனுப்பி வைக்க கோரிக்கை விடுத்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாதந்தோறும் மக்கள் குறை கேட்பு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதன்படி இந்த மாதத்திற்கான மக்கள் குறை கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது அரியங்குப்பம் ராதாகிருஷ்ணன் நகர் செட்டிக்குளம் பகுதியைச் சேர்ந்த 20க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை கழுத்தில் மாலையாக மாட்டிக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தனர். மனுவில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக 52 குடும்பத்தினர் அப்பகுதியில் குடியிருந்து வருவதாகவும், சாலை விரிவாக்கம் என்ற பெயரில் தங்களை காலி செய்ய சட்டமன்ற உறுப்பினர் தூண்டுதலின் பேரில் அதிகாரிகள் செயல்படுவதாக குற்றம் சாட்டி மனு அளித்தனர். மேலும் இது சம்பந்தமாக 500 முறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து 30 முறை மனு அளித்தும் பயனில்லை. எனவே தங்களை வாழ வழி இல்லாததால் கைலாஷா தீவிற்கு அனுப்பி வைக்குமாறு கோரிக்கை விடுத்து தங்களது ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தனர். மேலும் அவர்களின் கோரிக்கையை கேட்டுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தும் அதனை அவர்கள் ஏற்காமல் குறை கேட்பு கூட்டத்திலிருந்து வெளியேறினர். தொடர்ந்து அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது 50 ஆண்டு காலமாக குடியிருந்து வருகிறோம். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் தூண்டுதலின் பேரில் அதிகாரிகளும் பொதுப்பணித்துறையும் தங்களை காலி செய்ய சொல்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் தங்களை தினம் மிரட்டுவதாகவும், தங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, வாழ வழியில்லாத தங்களை கைலாஷ் தீவுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கூறியதோடு சங்கு ஊதி தங்களது எதிர்ப்பையும் தெரிவித்ததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெறக் கோரி அதிமுக சார்பில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் கடந்த மாதம் வீட்டு உபயோகம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு பயன்படுத்தும் மின் கட்டணத்தை உயர்த்தி அறிவித்தது. மேலும் மின் கட்டண உயர்வுக்கு பொதுமக்கள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்பப் பெறக் கோரி அதிமுக சார்பில் அண்ணா சிலை அருகே உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்றனர்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் பந்த் போராட்டம் அறிவித்துள்ள நிலையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னெச்சரிக்கையாக கைது செய்ய வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
அந்த திராவிட முன்னேற்ற கழக பந்த் என்பது ஒரு நாடகத்தனமான பந்த். ஏன்னா வந்து அவங்ககிட்ட ஒரு 10 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அவங்க வந்து சட்டமன்றத்துக்கு எதிரில் கூட உட்காரலாம், இல்லை எவ்வளோ போராட்டங்களை வந்து எம்எல்ஏன்ற முறையில் போயிட்டு உட்காந்து செய்யலாம். ஆனால் அவங்க அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் வேண்டுமென்றே பொதுமக்களுக்கும் வியாபாரிகளுக்கும் வர்த்தக பெருமக்களுக்கு பஸ் ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநருக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விதத்தில் இந்த பந்த் போராட்டத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் திமுக என்பது இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் அவங்க கூட வந்து நிறைய சமூக விரோதிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் இந்த அரசாங்கம் என்பது இந்த பந்து அறிவித்திருக்கக்கூடிய அத்தனை கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் தொண்டர்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை தினமே வந்து அவங்கள வந்து கைது செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் அதிமுக சார்பில் கேட்டுக்கிறோம்.
புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்த வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டிருந்த 57 வயதான விவேகானந்தன் தற்போது தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியில் கடந்த மார்ச் மாதம் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு வாய்க்காலில் வீசப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த கருணாஸ் என்கிற வாலிபரையும் விவேகானந்தன் என்ற முதியவரையும் காவல்துறையினர் கைது செய்து காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கின் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் முதியவர் விவேகானந்தன் தற்போது சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. கடந்த மார்ச் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இருவரும் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த நிலையில் இருவருமே பலமுறை காலாப்பட்டு மத்திய சிறையில் தற்கொலை முயற்சிகளில் ஈடுபட்ட நிலையில் இவர்களை கண்காணிப்பதற்காகவே தனியாக காவலர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் தொடர்ந்து விவேகானந்தன் பல்வேறு வகையில் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக சோப்பை சாப்பிடுவது, சட்டையால் கழுத்தை இறுக்கிக் கொள்வது என்று பல வகைகளில் தொடர்ந்து அவர் தற்கொலை முயற்சி செய்து வந்த நிலையில் காவலர்கள் அவரை மீட்டு பாதுகாப்பு அளித்து வந்தனர். இந்த நிலையில் இன்று காலை விவேகானந்தன் சிறையில் உள்ள கழிப்பறையில் தனது துண்டால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இதனை கண்ட சிறை அதிகாரிகள் அவரது உடலை மீட்டு காலாப்பட்டு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். புதுச்சேரியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தின் 334ஆம் ஆண்டு பெருவிழாவை ஒட்டி நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரியங்குப்பம் பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தில் 334ஆம் ஆண்டு பெருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆண்டு பெருவிழாவை ஒட்டி நாள்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் சிறப்பு திருப்பலி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடம்பர தேர்பவனி நடைபெற்றது. மேலும் இந்த தேர்பவனியில் சிறப்பு திருப்பலி நடத்தப்பட்டு ஆடம்பர தேரில் அன்னையின் சொரூபம் வைக்கப்பட்டு தேர்பவனி நடைபெற்றது. பங்கு தந்தை ரொசாரியோ தலைமையில் நடைபெற்ற ஆடம்பர தேர்பவனியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு அன்னையின் பாடல்களை பாடியபடி தேர்பவனியில் கலந்து கொண்டனர்.
puducherry மாநிலம் முதலியார்பேட்டை தொகுதியில் அமைந்துள்ள உழந்தை ஏரியின் கிழக்கு கரையின் மேல் அருமாத்தபுரம் புறவழிச்சாலை வேல்ராம்பட்டு பிரதான சாலையை இணைப்பதற்கு 99,67,000 ரூபாய் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்ற பூஜையில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் பொறியாளர் தின விழா. புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இரு தினங்களாக 25வது வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு பொறியாளர் தினம் கொண்டாடப்பட்டது. தேசிய அளவிலான இப்போட்டியில் Chennai institute of technology Rajalakshmi பொறியியல் கல்லூரி, Mahendra college of engineering, Kongu பொறியியல் கல்லூரி, வேல்டெக் பல்கலைக்கழகம், டாக்டர் மகாலிங்கம் கல்லூரி போன்ற 50க்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் 350க்கும் மேற்பட்ட செயல் திட்டங்களை சமர்ப்பித்தனர். தேசிய அளவிலான இப்போட்டியில் சிறந்த செயல் திட்டங்களை சமர்ப்பித்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பகிர்ந்து அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மனிதவள இணை மேலாளர் டெக் மகேந்திரா சென்னை திரு பி அருண் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறந்த செயல் திட்டங்களை சமர்ப்பித்த மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் திரு எம் தனசேகரன் அவர்கள் தலைமை வகித்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் திரு டி ராஜராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் இயக்குநர் முனைவர் VSK Venkatachalapathy அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கல்லூரியின் மேலாண் இயக்குநர் திரு எம் தனசேகரன் தமது உரையில் உலகளவில் நமது மாணவர்களின் கண்டுபிடிப்பு மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ப்ராஜெக்ட் போட்டிகள் நடத்தப்படுகிறது என்று மாணவர்களை ஊக்குவித்தார். அவரைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக பேசுகையில் மாணவர்கள் மூன்று விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். கற்றறிதல், நல்லொழுக்கம், கூட்டுப்பணி இவை அனைத்தும் மாணவர்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறி மாணவர்களை வாழ்த்தினார். நிகழ்ச்சியில் அனைத்து டீன்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவாக அகாடமிக் டீன் முனைவர் எஸ் அன்புமலர் அவர்கள் நன்றியுரை கூறினார்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை வளர்ப்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. மேலும் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். சிவ பூஜைக்கான ஏற்பாடுகளை சித்தானந்த ரத்தினம், ஜெய்சங்கர் ஐயா சிறப்பாக செய்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவதிரு சிவனடியார், கலியுக பெருமாள் மற்றும் ஆலயக்குழு தலைவர் உட்பட ஆலயக்குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். அறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அமமுக கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran ஆணைக்கிணங்க அறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்த நாளை முன்னிட்டு அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் ST Sekar தலைமையில் சுதேசி மில் அருகில் இருந்து ஊர்வலமாக வந்து பழைய பேருந்து நிலையம் அருகில் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் இணை செயலாளர் லாவண்யா, அம்மா பேரவை செயலாளர் காண்டீபன், வில்லியனூர் தொகுதி செயலாளர் செந்தில் என்கிற குமாரவேல், மண்ணாடிப்பட்டு தொகுதி செயலாளர் தனவேல், நெசவாளர் அணி செயலாளர் சிவகுமார், சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், மாநில கழக நிர்வாகிகள் சீதாராமன், அண்ணாமலை, சரளா, அமலா, சந்திரா, உமா, சண்முகம், பிரதாப் மற்றும் தொகுதி கழக செயலாளர்கள், கழக பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற புரட்டாசி மாத பிரதோஷ வழிபாட்டில் பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி நகர பகுதியான மகாத்மா காந்தி வீதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு நேற்று மாலை நடைபெற்றது. இந்த பிரதோஷத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்திக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மத்திய சிறையில் கைதிகள் தற்கொலைகள் அதிகரித்து வருவதாகவும் இதுகுறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த குறை தீர்ப்பு கூட்டத்தில் பாமக மகளிர் அணி சார்பில் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை கேட்பு கூட்டம் நடைபெற்றது.
இதில் பாமக மாநில மகளிரணி செயலாளர் ராஜேஸ்வரி மனு ஒன்றை ஆட்சியரிடம் வழங்கினார். அதில் புதுச்சேரி மத்திய சிறையில் தண்டனை சிறைவாசிகளும் விசாரணை சிறைவாசிகளும் தற்கொலை செய்து கொண்டிருப்பது மர்மமாக இருந்து வருகிறது. ஏன் புதுச்சேரி மத்திய சிறையில் மட்டும் விசாரணை சிறைவாசிகளும் தண்டனை சிறைவாசிகளும் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? இதற்கு காரணம் என்ன? ஏன் இதுவரையில் புதுச்சேரி அரசு சிறைத்துறை நிர்வாகத்திடம் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மறுத்து வருகிறது? கடந்த காலங்களில் 2010 இருந்து 2024 வரை இந்த நாள் வரையிலும் புதுச்சேரி மத்திய சிறையில் 11க்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இதற்கு அரசு சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டது. ஜீவா நகர் ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் அமைச்சர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி கொம்யூனியன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஜீவா நகர் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு கடந்த 6 மாதங்களாக கோவில் புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று வந்த நிலையில் கோவில் திருப்பணி வேலைகள் நிறைவுற்று நேற்று விக்னேஸ்வரர் பூஜையுடன் கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு இன்று இரண்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று மகா பூர்ணகுதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு கடப்புறப்பாடு தொடங்கியது. புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் சுமந்து கோவிலை வலம் வந்து கும்பத்தில் புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதுச்சேரியில் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் அருள் பெற்றனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன், அபிஷேகத்தூள் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகானுக்கு கலச நீர் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம், ஆலய அர்ச்சகர் முத்து, உபயதாரர் பாண்டிச்சேரியை சேர்ந்த கணேசன் குடும்பத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முத்தியால்பேட்டை சிறுமி கொலை குற்றவாளி விவேகானந்தன் சிறையில் தற்கொலை. காலாப்பட்டு போலீசார் விசாரணை. வாழ வழி இல்லை, எங்களை கைலாசா தீவிற்கு அனுப்புங்கள். மக்கள் குறை கேட்பு கூட்டத்தில் அரியங்குப்பம் மக்கள் மனு.
மின் கட்டண உயர்வை எதிர்த்து அதிமுக உண்ணாவிரதம். சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர், சமூக அமைப்புகள் ஆதரவு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.